திருச்சிற்றம்பலம். திருநெறியாகிய சித்து அசித்தின்றி குருநெறியாலே குருபதம் சேர்ந்து கரும நியமாதி கைவிட்டு காணும் துரிய சமாதியாம் தூய்மறையோர்க்கே. வீட்டுலகிற்கு அழைத்துச் செல்லும் ஞானமார்க்கமாகிய திருநெறி என்பது புறச்சடங்குகள் மட்டுமல்ல, அது ஆரம்ப நிலை மட்டும்தான். இதை பலர் புரிந்து கொள்வதில்லை. சடங்குகளும் சம்பிரதாயங்களுமே நம்மை இறைவனடி சேர்க்கும் என்று அறியாமையில் வாழ்கிறார்கள். அகத்தூய்மையின்றி புறத்தே மனிதர்கள் செய்யும் சடங்கையும் வழிபாட்டையும் சித்தர்கள் விரும்புவதில்லை. இவை எள்ளளவும் எம்பெருமானை எட்டிப்பிடிக்க உதவாது என்பதுதான் அவர்கள் கண்ட உண்மை. இங்கே திருமூலரும் திருநெறியாகிய சித்து அசித்தின்றி குருநெறியாலே குருபதம் சேர்ந்து, அறிவு அறியாமை இந்த இரண்டிற்கும் அப்பாற்பட்ட நிலைதான் ஞான நிலை. குருவானவர் இதை நமக்கு உணர்த்துபவராக இருக்க வேண்டும். சித்தசித்தின்றி குரு நெறியாலே குருபதம் சேர்ந்து, திருநெறிக்கு வழிகாட்டும் குருவின் துணை கொண்டு அவரின் மெய்யுரைகளை கடைபிடித்து மெய்ஞான விளக்கேற்றும் மௌன குருவாகிய பரம்பொருளின் திருவடிகளை உறுதியாக பற்றி கொண்டு குரு நெறியாலே குருபதம் சேர்ந்து குருவின் துணை கொண்டு மேலான குருவாகிய பரம்பொருளின் திருவடிகளை இடையராது தியானித்து கர்ம நியமாதி கைவிட்டு காணும் துரிய சமாதியாம் தூய்மறையோருக்கே. புறத்தே செய்யும் கர்மங்களை நியமங்களை கைவிட்டு மெய்ப்பொருளை நாடி நிற்கும் மறையோதும் அந்தணருக்கு ஆறு ஆதாரங்களை கடந்து காணும் துரிய நிலையாகிய சமாதி நிலை சித்திக்கும் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.